அது பார்த்து அந்த பக்கம் ஒரு தேள் வந்துச்சு. நான் சொன்னது தேள்னா தேள் கிடையாது. நம்மளை பெத்தது, நாம பெத்தது, நம்ம கூட பிறந்தது, நமக்கு பிறந்தது, அதுங்களுக்கு கல்யாணம் ஆனிச்சுன்னா அவங்க வந்து சேர்ந்தது, இல்லை எது வேணாலும் இருக்கலாம். வேலைக்கு போறது, வேலைக்கு போறது இடத்துல வந்து சேர்றது, சும்மா தெருவில் நிற்கும் போதே வந்து வாய்க்கிறது, இது எல்லாம் அந்த வகையில சேரும். பஞ்சதந்திர கதை சொல்லி தருதுங்க. இப்படி சொல்லுது பாருங்க. நான் இன்னைக்கு இதை சொல்லிட்டு போயிடுறேன், வீட்டில் போய் முடிஞ்சா யோசிச்சு பாருங்க. தேள் வந்து சொல்லுது தவளை கிட்ட, தவளை எனக்கு அந்த பக்கம் போகணும், நீ ஹெல்ப் பண்ணு. தவளை சூப்பர் அறிவு இருக்குல்ல நமக்கெல்லாம். நான் மாட்டேன்ப்பா, நோ நோ. தேள் கேட்டுச்சு, ஒய் ஏன் நீ கொட்டுவ, நான் செத்துருவேன், லூசா நீ, நான் உன்னை கொண்டு போய் விட சொல்றேன், நான் உன்னை கொட்டுனேன்னா எனக்கு நீச்சல் தெரியாது, நானும் தானே சாவேன், கூட்டிட்டு போ. தவளை கன்வின்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்மள மாதிரி இவ்வளவு சீக்கிரம் கன்வின்ஸ் ஆகிறோம் நாம. ஏ அப்பா, என் புள்ள இருக்கு, எட்நூறு கோடி மக்களும் ஒரு பக்கம்தான், அவன் ஒருத்தன் போதும். தப்பு பண்ணிட்டு ஏதாவது வேணாம்னா வந்து நிற்பான் பாருங்க. ஆஸ்பத்திரியிலேருந்து டவல்ல சுற்றி எடுத்துட்டு வரும்போது அந்த மூஞ்சி இருந்துச்சு பாருங்க, அந்த மூஞ்சில நிற்பான். ஒன்றும் சொல்ல முடியாது. தேள் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிருச்சு. தவளை முதுகுல ஏறிக்கோ, கொட்ட மாட்டல்ல, நான் தான் சொன்னேனே கொட்ட மாட்டேன், லாஜிக்கும் சொல்லிட்டு அப்புறம் இது கொட்ட போறேன். ஏறு ஏறு. ஆறு தழும்புது போகுது. ரொம்ப தழும்பு வரும் பொழுது பயப்படுது தேள். தவளை சொல்லுது, பயப்படாத, எனக்கு தெரியும், நீச்சல் தெரியும், நான் கூட்டிட்டு போய் விட்டுறேன். கேட்டுக்கிட்டே இருந்துச்சு தேளு. கொஞ்சம் தூரம் தாங்க இருக்கும் கரை, ஓங்கி தலையிலேயே கொட்டிருச்சுங்க. இப்ப தேளும் முழுகுது, தவளையும் முழுகுது. கீழே மூழ்கும் பொழுது தவளை கேக்குது, நாம எல்லாருமே கேட்கிற மாதிரி, உனக்கு நல்லது தானே பண்ண, உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக தானே இருந்தேன், இப்படி நடு மண்டையில போட்ட, இப்ப நான் சாவுறேன், நீயும் தானே சாவுற, அறிவில்லை உனக்கு, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு தவளை கேக்குது. தேள் தந்த பதில் தான் சூப்பர். நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க இந்த இந்த மெட்டீரியலை. தேள் சொல்லிச்சான், கொட்டணும்னு கொட்டலை, கொட்டுறது என் இயல்பு.
ஜோரா கை தட்டுறவங்க எல்லாம் முழுமையா அனுபவிச்சவங்க. அதை அவர் வேணும்ட்டு செய்ய மாட்டாருங்க, அவருக்கு சட்டுன்னு கோவம் வந்துடும். அவ நல்லவ தாங்க, எங்க இருந்து தான் வருதோ அந்த புத்தி, அப்ப மட்டும் இப்படி பண்ணிடுவா. இது எனக்கு புரிகிறது என்றால் நான் தேளோட வாழ்வேனை தவிர முதுகுல ஏத்த மாட்டேன்ல. இதை சொல்லித் தருகின்றன புத்தகங்கள். புத்தகங்களே நன்றி, என் வாழ்க்கையை காப்பாற்றுகிறாய், நன்றி. கவனம் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன். கவனத்தோடு இருக்க வேண்டும் நாம். பல நேரங்களில் நம்முடைய சீரழிவுக்கு காரணம் கவன சிதறல் தான். உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ மேடையில அருள் பிரகாஷ் சார் உட்கார்ந்துருக்கார். அங்கிருந்து நம்ம பிஆர்ஓ தளபதி வராருன்னு வச்சுக்கோங்க. வந்து அவர் காதுல ஏதோ சொல்றார். நான் இங்க வைத்தால வைத்தால கத்திக்கிட்டு இருப்பேன்னா என் பேச்சை கேட்காம அவர் காதுல சொல்லியாச்சு. அவங்க கடைசி வரைக்கும், நாம சாவுற வரைக்கும் அவர் காதுல அவருக்கு என்ன சொன்னாருன்னு நமக்கு தெரிய போறதில்லை. ஆனா நம்ம கவனமெல்லாம் அங்கதான் இருக்கும். இங்க சத்தமா பேசிட்டு இருக்கோம் பாருங்க, முக்கியமான ஒரு விஷயம் உங்களை கடந்து போயிருக்கோம், அதை பற்றி கவலை இல்லை. கவன சிதறல். உங்களுக்கு காட்சிகள் போதுமானதாக இருக்கிறது கவனத்தை சிதறடிக்க. நான் எந்த மேடையிலும் சொல்லுவேன், புத்தக திருவிழா மேடையிலும் சொல்லுகிறேன், ஆர்ப்பாட்டமாகவும் நகைச்சுவையாகவும் பேசுகின்றவர்களுடைய பேச்சை ஆர்வமாக கேட்கும் நாம் ஆர்ப்பாட்டமும் நகைச்சுவையும் இல்லாமல் ஆழமான அறிவோடு பேசுகின்ற சான்றோர்களின் பேச்சை கேட்டு பயிற்சி பெற வேண்டும். நம் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய முத்துக்கள் அங்கிருந்து கிடைக்கலாம். என்னுடைய அப்பா சொல்லுவார், கடல் முழுக்க தண்ணி இருக்குங்க, உள்ள ஒரு சிப்பி வாய் திறந்து திறந்து மூடிக்கிட்டு இருக்கோம், பார்த்திருக்கீங்களா? கடல் முழுக்க நீர் இருக்குல்ல, அது ஏன் தாகத்தோடு இருக்கு? ஏனென்றால் அதற்கான துளி, தாகத்தை தணிக்கக்கூடிய துளி கடலில் இல்லை. அது எங்க இருக்கு? வானத்தில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய மேகங்களுக்குள் மறைந்திருக்கு. கரெக்டா அது வரணும், மழையா விழணும், ஆழ்கடல்ல போகணும், சிப்பி வாய் திறந்து மூடுகின்ற அந்த பிசிக்ஸ் இருக்குல்ல, அது அங்க ஒர்க் அவுட் ஆகணும். அப்ப அதை உள்ள போய் உட்காரம் பாருங்க, அது வெறும் துளி அல்ல, முத்தாக மாறும்.
உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடுகின்ற துளிகள் இதோ நேர போனா இருக்கு. இருநூறு அரங்கங்களுக்கு மேல இருக்குல்ல, அங்க கொட்டி கிடக்கின்ற கோடானு கோடி புத்தகங்களுக்குள் உங்கள் சொல் எனும் மந்திரம் நீர்த்துளி என்கின்ற முத்து மறைந்திருக்கிறது. எங்கேயோ வாசிக்கிறேன் நான், எதுவும் வாசிக்கிறேன். எதையோ வாசிக்கின்ற பொழுது ஒன்று தெரிகிறது. சொல்லலாமான்னு தெரியல, எங்க சொல்லாம எங்க சொல்றது? புத்தகத்தை காலில் தொட்டினா என்னங்க பண்ணலாம்? எடுத்து அரபியில ஏதோ எழுதி போட்டிருக்கு, சமஸ்கிருதத்துல ஏதோ எழுதி போட்டிருக்கு, காலை மிதிச்சிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? எடுத்து அதில் யாரோ ஒரு வில்லகம் பிடிச்சவன் கெட்ட வார்த்தை எழுதி வச்சிருக்கான். படிச்சாதானே தெரியும் அது கண்ணில் ஒத்திக்கிறதா கிழிச்சு போடுறதான்னு. பார்த்தவுடனே புக்கு படிச்சு பாருங்க, கிழிச்சி தூர எறிகின்ற புத்தகங்கள் உண்டு, நெஞ்சத்தோடு அரவணைத்துக் கொள்ளுகின்ற புத்தகங்கள் உண்டு. எந்த புத்தகம் உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவி செய்யுமோ அந்த புத்தகங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அதை தேடி கண்டுபிடிக்கிறது தான் பத்து நாள் வைக்கிறாங்க. பத்து நாள் ஃபர்ஸ்டே வந்து புக்கு வாங்கிடாதீங்க, ரவுண்ட்ஸ் போங்க, இதெல்லாம் சாப்பிடுங்க, இங்க உட்காந்து பேச்ச கேளுங்க, போங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு வாங்க, எவ்வளவு பணம் இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. உங்களுடைய ஆசிரியர்கள், நண்பர்கள், சான்றோர்களிடத்தில் கேளுங்க, இந்த வருஷம் எந்த புக் வாங்கினா நல்லா இருக்கும். தேர்ந்தெடுத்து திட்டமிட்டு புத்தகங்களை வாங்குங்கள். எனக்கு தெரிந்து ஒரு பென்சிலை கடைசி வரைக்கும் எழுதி தீர்த்த பிள்ளையும் இல்லை, ஆசையாக வாங்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்தகங்களை படித்து தீர்க்கின்றவர்களும் இல்லை. சார் சொன்னார் இருபது லட்சம் புக்கு விற்பனை ஆயிருக்குன்னு. நான் சொல்லட்டுமா, ஒரு ஆசிரியரா வாசிக்கும் பழக்கம் குறைந்திருக்கிறது. என்ன இது ஐரானிக்கல் டிஃபரன்சியேஷன்? புக்கு நிறைய விற்பனை ஆகுது, படிக்கும் திறன் குறைந்திருக்கிறது. ஏன்? புத்தகங்களை அலங்காரமாக கையில் எடுக்கிறோம்? கிடையாது. ஒரு புத்தகத்திற்கு ஆக பெரிய அவமரியாதை எது தெரியுமா? வன்முறை எது தெரியுமா? அதை படிக்காமல் விடுவதுதான். எட்நூறு பக்கம் இருக்கோங்க, எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல நமக்குன்னு ஒரு வரி எழுதியிருப்பாங்க அவன். அதுக்கு தாங்க அவ்வளோ பேஜஸையும் நம்ம கடக்கணும். டக்குன்னு அந்த சொல் அப்படி வந்துடாது. நான் ஏன் தெரியுமா புத்தகத்துக்கு நன்றி சொல்றேன்? ஒவ்வொருத்தரும் துடிக்கிறாங்க தன் வாழ்க்கையில் தான் கண்டெடுத்த பேருண்மையை, பெரும் ரகசியங்களை அந்த புத்தகங்களின் வழியாக உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறார்கள். அதை நீங்கள் படித்து விட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் துடிக்கிறார்கள். நான் ஒரு பதிப்பகத்தை நடத்தியவள்.
மு அருணாச்சலம் என்கின்ற தமிழ் இலக்கிய வரலாறு பதினான்கு தொகுதிகளை நான் பதிப்பித்தேன். ஆ பாலகிருஷ்ணனுடைய திருவருட்பாவை முழுக்க பொற்பதிப்பாக கொண்டு வந்தது பார்க்கர் நிறுவனம். நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு புத்தகமும் இங்கே பதிப்பாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். இங்கே எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு புத்தகமும் ஒரு பதிப்பாளரின் வாழ்க்கையை காவு கேட்கும். நீங்க வாங்கி ஆகணும். நம்ம கிட்ட ஒரு நோய் இருக்குங்க, ஃப்ரீயா கிடைச்சா ஃபினாயில் தானே பரவாயில்ல, ஃப்ரீயா கிடைக்குதுன்னா குடிச்சிருவோமா? புக்கு மட்டுங்க ஃப்ரீயா வாங்காதீங்க, காசு கொடுத்து வாங்குங்க. ஏங்க அது சரஸ்வதிங்க, லக்ஷ்மி கொடுக்கணுங்க. நான் இந்த லக்ஷ்மி சரஸ்வதின்னு சொன்னதுனால சொல்றேன். ஒரு பத்து நாளைக்கு முன்னால ஒரு ரவிவர்மா ஓவியம் பார்த்தேன்.